Hi friends, welcome to SB Lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எறும்பீஸ்வரர் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இது திருச்சியில் இருக்குது. நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் பேர் வந்து எறும்பீஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் இருக்குது. திருச்சியில் எங்கே இருக்குன்னா, திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் ரோடு இருக்குது பார்த்திங்களா, போகிற வழியில் திருவெறும்பூருங்கிற ஊரில் இருக்குங்க. இந்த கோயில் முன்னாடி பார்த்திங்கன்னா பெரிய தெப்பக்குளம் இருக்கும். தெப்ப திருவிழாலாம் நடக்குங்க. இதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸ். இது ஒரு மலை கோயிலுங்க. மலைக்கு மேலே சிவன் இருப்பார். இதான் இதோட என்ட்ரன்ஸு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 120 படி இருக்குங்க. அது மேலே ஏறி கோயிலுக்கு போகணுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, மலை மேலே இருக்குது பாருங்கள். பிரதோஷம் அன்னைக்கு போயிருந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கோயில் வந்து யாரால் கட்டப்பட்டதுன்னு பார்த்திங்கன்னா 9ஆம் நூற்றாண்டில் ஆதித்ய சோழனால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. மலை மேலே ஏறி போனால் இதாங்க வியூ. பாருங்கள், ஓவர் வியூ எப்படி இருக்குன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உச்சி பிள்ளையார் கோயிலும் அப்புறமேட்டு ஸ்ரீரங்கம் கோயிலும் தெரியுங்க. அங்கே பாருங்கள், உச்சி பிள்ளையார் கோயில் தெரியுது. அந்த லைட் எரியுது பார்த்தீங்களா, அதான் உச்சி பிள்ளையார் கோயில். பாருங்கள், இது என்ட்ரன்ஸு. உள்ளே பார்த்தீங்கன்னா சிவனும் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நறுங்குழல் நாயகி அம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு சன்னதி இருக்கும். இதான் அவங்களோட சன்னதி, நறுங்குழல் நாயகி சன்னதி இருக்கும். பாருங்கள், இதுக்கு எதுக்கு எறும்பீஸ்வரர் கோயில்னு பேர் வந்துச்சுன்னா, தாராசுரன் சொல்லி ஒரு அரக்கன் இருந்தார். அவர் எல்லா லோகத்தையுமே கைப்பற்றிட்டு வந்தார். அப்போ அந்த டைமில் தேவர்களால் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ தேவர்கள் வந்து பிரம்மா கிட்ட கேட்டோன்னே பிரம்மா சொன்னார், இந்த மாதிரி மலை கோயிலில் சிவன் இருக்கார், நீங்கள் சிவன் கிட்ட போய் உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கன்னு சொன்னோன்னே அவங்க வந்து தேவர்கள் வந்து அதே ரூபத்தில் போக முடியாது. அதனால அவங்க எறும்பாக உருமாறி சிவனை பார்க்க வந்து பூஜை செஞ்சாங்க. பூக்களை வச்சு பூஜை செஞ்சனால இது எறும்பீஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா சிவன் வந்து எல்லா இதுலேயுமே ஸ்ட்ரைட்டாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் மட்டும் கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எறும்புகள் வந்து சிவனோட ஸ்ட்ரைட்டாக இருந்தால் சிவன் சிலை மேலே ஏறி பூ வைக்க முடியாதுன்னு சிவனே சாஞ்ச கோலத்தில் இருப்பார். அதனால தான் இதுக்கு வந்து எறும்பீஸ்வரர்னு பேர் வந்துச்சுங்க. அதனால தாங்க இதுக்கு வந்து எறும்பீஸ்வரர் ஆலயம்னு பேர் வந்துச்சு. இதோட இந்த கோயிலோட சிவனோட பிக்சரையுமே நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இது வந்து கோயிலை சுற்றி பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. பெரிய பெரிய கோட்டை சுவர் மாதிரி அந்த காலத்தில் கட்டப்பட்டது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மலை மேலே பாருங்கள் எவ்வளோ மரம்லாம் இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. உள்ளேயே பார்த்தீங்கன்னா பிள்ளையார், முருகர், அப்புறம் பிரம்மா, காசி விஸ்வநாதன், அப்புறம் சப்த கன்னியர் அப்படின்ட்டு நிறையா சந்நிதிங்கெல்லாம் இருக்குங்க. பாருங்கள், கோயிலை சுற்றி வந்தது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ரொம்ப நீட்டாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு முறை வர வாய்ப்பு கிடச்சா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறமேட்டு கோயிலேருந்து ஈவினிங்காக கிளம்பிட்டோம். பாருங்கள், ரொம்ப மலை மேலே இருக்கனால வியூ சூப்பராக இருக்கும், நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கேயே பிரசாதமும் கொடுத்தாங்க. சரின்ட்டு அதையும் வாங்கிட்டு எல்லாருமே எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிவிட்டு வந்துட்டோங்க. கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எறும்பீஸ்வரரோட ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். Okay friends, bye.